ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Madhunisha YouTube channel. Friends, இன்றைக்கி என்ன ரெசிபினா ஒரு ஈஸி அண்ட் டேஸ்டான ஸ்வீட் ரெசிபி தான். ரொம்ப சத்தான லட்டு ரெசிபி தான் செய்ய போகிறோம். இந்த மாதிரி அதிகமாக யாரும் சாப்பிட்ருக்க மாட்டீங்க. கண்டிப்பாக இந்த ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களை வந்து சேரும். இது பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியானது. இது நம்ம வீட்டில் இருக்கிற மூணு பொருள் வச்சு தான் செய்ய போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா கம்பு மாவு, வெல்லம், வேர்க்கடலை. இதில் அதிக புரோட்டீன் சத்து நிறைந்த இந்த லட்டுவை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நம்ம ஒரு கப் அளவுக்கு கம்பு மாவு எடுத்திருக்கேன். கம்பு மாவாக இல்லைன்னா உங்ககிட்ட கம்பு இருந்தால் அதையுமே நல்லா ஸ்லோ ஃப்ளேம்லேயே வறுத்துட்டு படபடன்னு பொரியும். அதுக்கப்புறம் அதை எடுத்து மிக்சி ஜாரில் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் வந்து கம்பு மாவு தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இது நல்லா ஸ்லோ ஃப்ளேம்லேயே மணம் வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கங்க. இப்போ இது கூட நம்ம வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். இதை நல்லா வறுத்து பொடி தோலெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கணும் அப்படின்றதுக்காக ரெண்டு ஏலக்காய் சேர்த்துருக்கேன், வாசனைக்காக தான். இதை சேர்த்து பல்ஸ் மூடில் வச்சு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துன்னு வந்துக்குங்க. நைஸாக அரைக்க வேணாம், இந்த அளவுக்கு இருக்கணும். பாருங்கள் பாருங்கள், இந்த அளவுக்கு கொர கொரப்பாக இருந்தால் வாயில் அங்கங்கே கடிப்படும், அப்போ நல்லாயிருக்கும். உங்களுக்கு இந்த ஸ்டேஜில் வேணும்னா முந்திரி, பாதாம் இதை சின்ன சின்னதாக நறுக்கி நெய்யில் வறுத்தும் சேர்த்துக்கலாம். நான் அதை சேர்க்கலை, வெறும் வேர்க்கடலை மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இதை ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாய் வச்சு அதில் ஒரு கப் அளவுக்கு வெல்லம், ஒரு கப்பு கம்பு மாவு எடுத்தீங்கன்னா ஒரு கப்பு வெல்லம் கரெக்டாக இருக்கும். ஸ்வீட்டு உங்களுக்கு ஜாஸ்தி ஸ்வீட் சாப்பிட்டீங்கன்னா ஒன்றே கால் கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துங்க. நானும் ஒரு கப்பு வெல்லம் எடுத்து அதில் அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கங்க. இதுக்கு கம்பி பதமெல்லாம் தேவையில்லை, வெல்லம் கரைஞ்சி வந்தாலே போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ நம்ம அந்த மாவு கூட இதை சேர்த்துக்கலாம். சூடாக இருக்கிறப்பவே சேர்த்து ஒரு ஸ்பூன் வச்சு கலரி விட்டுக்குங்க. ஆறுனதுக்கப்புறம் சேர்த்திங்கன்னா அது அந்த வெள்ளை பாகு வந்து அந்த வாணலிலே பிடிச்சிக்கும். அதனால தான் சூடாக இருக்கிறப்ப ஊற்றி லைட்டாக கிண்டி வச்சுங்க. சூடு வ கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா கையை வச்சு நல்லா லட்டு பிடிச்சி எடுத்துக்கங்க. இந்த ஈஸி அண்ட் டேஸ்டான லட்டுவை உங்கள் குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஹெல்த்தியான ரெசிபியை செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதை ஆல் என்ற ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களை வந்து சேரும். இந்த மாதிரி ஹெல்த்தியான லட்டுவை நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. இடுப்பு வலி இருக்கிறவங்க எலும்பு வலுப்படுத்த இது ரொம்பவுமே உதவும்.